இன்று பல நாடுகள் செயற்கைக்கோளை விண்வெளிக்கு அனுப்பி வருகின்றன. சில வருடங்களுக்கு முன்பு அமெரிக்கா செயற்கைக்கோள் ஒன்று பூமியின் குறிப்பிட்ட பகுதியை கடக்கும் போது மட்டும் மூன்று வினாடிகள் ஸ்தம்பித்து விடுகிறது. மூன்று வினாடிகளுக்கு பிறகு வழக்கம் போல் வானில் பறக்க ஆரம்பித்து விடுகிறது. எந்தவித பழுதும் அந்த செயற்கைக்கோளிலோ அல்லது கருவிகளிலோ ஏற்படுவதில்லை. இந்த சம்பவம் நாசாவிற்கு அதிர்ச்சி கலந்த ஆச்சரியத்தை அளித்தது. இது எப்படி சாத்தியம் என்பதை ஆராய்ந்து கிடைத்த முடிவு நாசாவை மட்டுமல்ல, உலகையே மிரள வைத்தது. எந்த ஒரு செயற்கைக்கோளும் பூமியில் தமிழ்நாடு அருகில் உள்ள புதுச்சேரி திருநள்ளாறு ஸ்ரீ தர்பணேஸ்வரர் கோயிலுக்கு மேல் நேர் உள்ள வான் பகுதியை கடக்கும் மூன்று வினாடிகள் மட்டும் ஸ்தம்பித்து விடுகின்றன. அப்படி நிகழ்வதற்கு என்ன காரணம்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் கண்ணுக்கு தெரியாத கருநீல கதிர்கள் அந்த கோவிலின் மீது விழுந்து கொண்டே இருக்கிறது. இரண்டரை வருடங்களுக்கு ஒருமுறை நடக்கும் சனி பெயர்ச்சியின் போது இந்த கருநீல கதிர்களின் அடர்த்தி மிகவும் அதிகமாக இருக்கும். விண்வெளியில் சுற்றி கொண்டிருக்கும் செயற்கைக்கோள்கள் இந்த கருநீல கதிர்கள் பாயும் பகுதிக்குள் நுழையும் போது ஸ்தம்பித்து விடுகின்றன. அதே நேரத்தில் செயற்கைக்கோளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுவதில்லை. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால் இந்த கோவில்தான் சனி பகவான் தலம் என போற்றப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு பிறகு நாசாவிலிருந்து பல முறை திருநள்ளாறு வந்து ஆராய்ச்சி செய்துவிட்டனர். மனிதனை மீறிய சக்தி உண்டு என்பதை உணர்ந்தனர். அவர்களும் சனி பகவானை கையெடுத்து கும்பிட்டு சென்றனர். இன்று வரை விண்ணில் செயற்கைக்கோள்கள் திருநள்ளாறு பகுதியை கடக்கும் போது ஸ்தம்பித்துக் கொண்டேதான் இருக்கிறது. இந்த செய்தியை கேட்டு பிரமிக்காதவர்கள் நம்முடைய முன்னோர்களை நினைத்து கட்டாயம் பிரமிக்க வேண்டும். நாம் பல செயற்கைக்கோள்கள் கொண்டு கண்டறியும் சனிக்கோள்களின் கதிர்வீச்சு விழும் பகுதியை கண்டுபிடித்து அதற்கென ஒரு கோயிலை கட்டி கதிர்வீச்சுகள் அதிகம் விழும் நாட்களை கணக்கிட்டு அதற்கான நாளை சனி பெயர்ச்சி என்று அறிவிக்கும் திறமையை நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட நம் முன்னோர்களை நினைத்து பிரமிக்காமல் இருக்க முடியாது. நீங்கள் ஏதாவது சிவன் கோவிலுக்கு சென்றால் அங்கே நவகிரகங்களை நன்றாக கவனியுங்கள். அந்த சிலைகளின் மேல் கட்டப்பட்டுள்ள துணிகளையும் நன்றாக உற்று பாருங்கள். எந்த கோள்கள் எந்த நிறத்தில் இருக்கும் என்பதை கணக்கிட்டு நம் முன்னோர்கள் கட்டி வைத்திருக்கும் அந்த துணிகளில் கண்டறியுங்கள். பிரமித்து போவீர்கள். பெரியோர்களின் அறிவாற்றலை நினைத்து இந்த அறிவியலின் அதிசயத்தை அனைத்து தலைமுறையும் அறிய வேண்டும். அதற்காக அவர்கள் நம்மை பின்பற்ற வைத்ததுதான் கடவுள் மார்க்கம். மேலும் இது போல பல சுவாரஸ்யமான தமிழர்களின் அறிவியல் ஆற்றல்களை தெரிந்து கொள்ள பயாஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.